1952 வரைக்கும் கருப்பர் வெள்ளையர் இன பிரச்சனை பெரிய பிரச்சனை. ஒரு பஸ்ல கருப்பர்கள் பின்னாடி உட்காரணும், வெள்ளையர்கள் எல்லாம் முன்னாடி உட்காரணும். அந்த நடத்துனர் டிக்கெட் கொடுக்கிற அந்த கண்டக்டர் இருக்காரு இல்லைங்களா, முன்னாடி உட்கார்ந்து இருப்பாரு. போய் பின்னாடி வழியா போகணும், முன்படிக்கட்டுல ஏறி அவங்க டிக்கெட் வாங்கணும். டிக்கெட் வாங்கிட்டு பின்னாடி படிக்கட்டு வழியா ஏறதுக்குள்ள பஸ் எடுத்துருவோம். ஓட்டுறது ஒரு வெள்ளைக்கார டிரைவர். டிக்கெட்டும் போயிடுச்சு, பஸ்ஸும் போயிடுச்சு, டைமுக்கு போய் சேர முடியாது வேலைக்கு. இப்படி கொடுமைப்படுத்துவாங்க. ஒருவேளை பின்னாடி உள்ள சீட்டுகள் எல்லாம் நிரம்பிடுச்சு, கருப்பர்கள் எல்லாம் உட்கார்ந்து இருக்காங்க நிரம்பிட்டு. ஆனா வெள்ளையர்கள் உட்காரக்கூடிய இடத்துல போய் உட்காரக்கூடாது, இடம் காலியா கிடக்கு, போய் உட்கார்ந்தா ஒத்துக்குவாங்க, ஒத்துக்க மாட்டாங்க, அடி போட்டுருவாங்க, கொலை செஞ்சிருவாங்க, ஓடுற பசங்க இடிச்சு தள்ளிடுவாங்க. உடனடியா கை கால் முறிந்து சில பேருக்கு உயிர் போயிடும், சில பேருக்கு உயிர் போகாது. இப்படியான பிரச்சனை. பள்ளிக்கூடங்கள்ல சேர்த்துக்க மாட்டாங்க, கல்லூரி கிடையாது. நம்ம இன்னைக்கு உலகமே மிரண்டு வியப்பாக பார்க்கக்கூடிய தேசம் அமெரிக்கா. தனி பள்ளிக்கூடம், கல்லூரி, பஸ். இப்படி மார்டின் லூதர் கிங் மாணவ பருவத்திலே ஒரு இரவு நேரத்துல பயணம் செய்கிறார். பஸ்ல இரவு நேரத்துல பயணம் செய்கிறாரு. இப்ப பாருங்க, வெள்ளையர்கள் உட்கார்ந்து இருக்கக்கூடிய சீட்டு நிரம்பிடுச்சு, கருப்பர்கள் உட்கார்ந்து இருக்கக்கூடிய சீட்டு நிரம்பிடுச்சு. கருப்பர்கள் உட்காரக்கூடிய இடத்துல மார்டின் லூதர் கிங் உட்கார்ந்து இருக்கிறாரு. வெள்ளையர்கள் உட்கார்ந்து இருக்கிற சீட்டு நிரம்பிடுச்சு. ஆனாலும் வெள்ளையர்களுடைய கூட்டம் அதிகமா இருக்கு. 2-3 வெள்ளையர்கள் வந்து கருப்பர்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க பாருங்க, அவங்களை எழுப்புறாங்க, நீங்க எழுந்திரி, நாங்க உட்காரணும், இது எங்களுக்கான சீட்டு, நீங்க தானே ஒதுக்கி விட்டுருக்கீங்க, நாங்க இங்கதான் உட்கார்ந்துருக்கிறோம். அப்படிலாம் கிடையாது, பஸ்ஸே எங்களுது, நாடே எங்களுது, எழுந்துறீங்க. மிரட்டுறாங்க. அவங்க கூட்டமா வந்து அடி போடுறாங்க. இவரு சிறுபிள்ளைத்தனமா மாணவ பருவத்துல, கல்லூரி பருவத்துல நம்ம ஆசையா யாராவது இடம் கேட்டா உட்கார சொல்றோம்ல, உட்காருங்க அப்படின்னு சொல்லிடுவோம்ல. இந்த முழு விவரம் தெரியாத மார்டின் லூதர் கிங் என்ன பண்ணாரு, உட்காருங்கன்னு ஏச்சிட்டாரு. ஏன் அங்க அடிக்கிறாரு, இன்னொருத்தர் போட்டு அடிக்கிறாரு, அந்த அடி எல்லாருக்கும் போயிடக்கூடாது, அவரோட நிறுத்திக்கலாம், பெருசா பிரச்சனை வன்முறை வந்துடக்கூடாதுன்ட்டு மார்டின் லூதர் கிங் ஏஞ்சிக்கிட்டார். இவர் உட்கார்ந்துக்கிட்டார். எவ்வளவு நேரங்க போறது, 10 நிமிஷம்லாம் பரவாயில்ல, அரை மணி நேரம் பரவாயில்ல, இரவு 8.5 மணி நேரம் பயணம், 8.5 மணி நேரம் நாம நின்றுகிட்டு இருக்கணும். வெள்ளையர் உட்கார்ந்து படுத்து தூங்கிட்டு வர்றாரு. இவர் 15 நிமிஷத்துல ஏந்திரிங்க நான் உட்கார்றேன், எனக்கு கால் வலிக்குதுன்னு சொல்றாரு. அவ்வளவுதான், 8 மணி நேரமும் நீ நின்றுட்டு தான் வரணும்னு சொல்றாரு. அந்த வலி மார்டின் லூதர் கிங் மனசுல பெரிய வலியா மாறுது. தன்னோட படிக்கக்கூடிய மாணவர்களிடத்தில் மேலை நாட்டுல ஒரு பழக்கம் உண்டு, இங்கேயும் சில மாணவர்கள்ட்ட உண்டு. என்ன புத்தகம் படிச்சோம், அந்த புத்தகம் சொல்லக்கூடிய செய்தி என்ன, அதனுடைய தீர்வு என்னன்னு சொல்லி பேசக்கூடிய பழக்கம் அங்க உண்டு. பள்ளிக்கூடத்துல இருந்தாலும் கல்லூரியில இருந்தாலும் உண்டுங்க.
நாம வந்து ரொம்ப குறைவா சினிமாவை பத்தி பேசிக்கிறோம், வேற எதையாவது பத்தி பேசிக்கிறோம். அதையும் பேசுறது தப்பு கிடையாது. சினிமா கூட பாருங்க, பேசிட்டு சினிமா பத்தி கூட சொல்லுவோம். சினிமாவை தாண்டி அவர்கள் இந்த நூல் தொடர்பா பேசுவாங்க, நாட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனை தொடர்பா பேசுவாங்க. அந்த பிரச்சனை தொடர்பா பேசுகின்ற பொழுது இந்த மார்டின் லூதர் கிங் தன்னோடு படிக்கக்கூடிய மாணவர்களிடத்திலே சில நல்ல வெள்ளை மாணவர்களும் உண்டு, அவர்களையும் சேர்த்துக் கொள்கிறார், கருப்பரின மாணவர்களையும் சேர்த்துக் கொண்டு பேசுகிறார். இப்படி பேருந்திலே நம்ம உட்காரக்கூடாது என்று சொல்லக்கூடிய அந்த வெள்ளையர்களை எதிர்த்து போராட வேண்டும். இதுதான் அவர் முதல் முதலா வைக்கிற தீர்மானம். எப்படி போராடுறது, நமக்கு யாரெல்லாம் ஒத்துழைப்பு தருவாங்களா, மக்கள் ஒத்துழைப்பு தருவாங்களா என்றெல்லாம் யோசிக்கிறார்கள். ஒத்துழைப்பு தராம தரட்டும், நம்ம முதல்ல தீர்மானத்தை நிறைவேற்றிட்டோம், அறிவிப்பு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு செய்யறாங்க. எப்படி அறிவிப்பு செய்யறாங்க? கருப்பர்களே, நாளை முதல் நாம் பேருந்தில் பயணம் செய்யக்கூடாது. எந்த தொழில் செய்தாலும் எவ்வளவு பெரிய பணி இருந்தாலும் கூட அந்த பணியிடத்திற்கு நடந்துதான் செல்ல வேண்டும். யாரும் பேருந்தில் பயணம் செய்யக்கூடாது. ஏனெனில் பேருந்தில் ஏறினால் நம்மளை உட்கார வைக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார்கள். அங்கே இடம் காலியாக கிடந்தாலும் உட்காரக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். நாம் உட்கார்ந்திருந்தால் எழுப்பி விடுகிறார்கள். எழுப்ப முடியாது என்றால் அடி போடுகிறார்கள். பேருந்து போய் கொண்டிருக்கும் பொழுதே தள்ளி உயிரை மாய்க்கிறார்கள். போன வாரத்தில் 5 பெண்களை தள்ளிவிட்டு உயிரை கொன்று விட்டார்கள் என்று இந்த மாணவராக இருக்கக்கூடிய மார்டின் லூதர் கிங்கு தன்னுடைய கருப்பரின மாணவர்களிடத்திலும் மக்களிடத்திலும் துண்டறிக்கை கொடுத்து கொண்டே போகிறார். துண்டறிக்கை கொடுத்து கொண்டே போறாரு. நாளைக்கு யாரும் போகக்கூடாதுன்னு சொல்றாரு. பேருந்துல சொன்னது போல ஒரு மாணவனுடைய பேச்சு, 23 24 வயது மாணவனுடைய பேச்சை கேட்டு பெரியவர்கள், 70 வயது மூதாட்டி, 80 வயது வயதான ஆண்களும் பெண்களும் யாரும் பணிக்கு சென்றாலும் சரி, கடைக்கு சென்றாலும் சரி, எந்த பொழுதுபோக்கிற்காக சென்றாலும் சரி, யாரும் பேருந்து ஏறலீங்க. அந்த வெள்ளைக்காரர்கள் மட்டும்தான் பஸ்ல போறாங்க, கருப்பர்கள் நடந்து போறாங்க. பெரிய உச்சபட்சமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மூதாட்டி நடந்து போறாங்க. ஒருத்தர் கார் நிறுத்தி, பாட்டி நடந்து போறீங்களே, வாங்கலாம் என் கார்ல அப்படின்னு சொல்றாங்க. இல்லப்பா, இது என் சுயமரியாதை, எனக்கான கௌரவம், தன்மானம்பா, எனக்காக இல்ல நான் போராடல, என் குழந்தை, என் பேர குழந்தைகள் பஸ்ல போக வேண்டும் என்பதற்காக நான் நடந்து போகிறேன். அந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்துகிறார்கள். லூதர் கிங்கோடைய வரலாறு வாய்ப்பு கிடைச்சா படிச்சு பாருங்க மாணவர்களே. இப்படியே அந்த பெண்மணியை மூதாட்டி பேசுறாங்க. அந்த கார் டாக்ஸி டிரைவர், கருப்பு டிரைவர், கருப்பின டிரைவர் காரை நிறுத்திட்டு அவங்க நடக்கிறாரு. எத்தனை நாள் நாம வந்து நடந்திருப்போம். ஆமா, அவனுக்கு தான் வேற வேலை கிடையாது, அவர் கல்லூரி போய் படிச்சுட்டாரா, அவர் சொன்னோடனே நம்ம கேட்கணுமா? 10 கிலோமீட்டர் நடக்க முடியாது, 6 கிலோமீட்டர் நடக்க முடியாது, எத்தனை நாள் நடக்க முடியாது, நாம இந்த மாதிரி நடக்க வேண்டாம், நம்ம 4 நாள் முடிஞ்சு 5வது நாள் நம்ம வேற மனநிலைக்கு வந்துருவோம், உடனே பஸ் ஏறிடுவோம். சொன்னவங்களை பத்தி கவலைப்பட மாட்டோம், பிரச்சனை தீர்ந்துதான் என்பதெல்லாம் யோசிக்க மாட்டோம்.
நண்பர்களே, மாணவர்களே, நன்றாக மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். 341 நாட்கள் நடந்தே நடந்தே பணியை செய்தார்கள். நடந்தே நடந்தே பணியை செய்த பிறகுதான் அந்த நாட்டினுடைய உச்ச நீதிமன்றம் பஸ்ஸில் எல்லோருக்கும் சம உரிமை, பேருந்தில் யார் வேண்டுமானாலும் எந்த சீட்டில் வேண்டுமானாலும் உட்காரலாம், இதை யார் தடுத்தாலும் அவர்கள் மீது மரண தண்டனை விதிக்க வேண்டும் என்று அந்த உச்ச நீதிமன்றம் சொல்லியது. அமெரிக்காவினுடைய உச்ச நீதிமன்றத்தையே திரும்பி பார்க்க வைத்தது அவர்களுடைய போராட்டம். 341 நாட்கள் நடந்து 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 நீதிபதியை மனமாற நீதி தீர்ப்பு சொன்ன நீதிபதி யார்? வெள்ளைக்கார நீதிபதி. வேறு வழியே இல்லை. ஏனென்றால் அந்த நாட்டினுடைய பேருந்து வரி வசூல் இருக்கிறது பாருங்க, பேருந்துல வரக்கூடிய வருமானம் குறைஞ்சு போச்சு. உழைப்பவர்கள் இவர்கள், எந்த கடமையை பணியாக இருந்தாலும் செய்யக்கூடியவர்கள் இவர்கள். இவர்கள் நம்பித்தான் அந்த ஊரில் போக்குவரத்து துறை இருக்கிறது. அந்த போக்குவரத்துல வெள்ளைக்காரர்கள் எல்லாம் கார் வைத்துக் கொண்டு போய் விடுகிறார்கள். அந்த கருப்பர்களை நம்பித்தான் போக்குவரத்து துறை இருக்கிறது. வெள்ளைக்காரர்கள் பஸ்ல 4-5 பேர் தான் போறான். டீசலுக்கே அங்க வருமானம் போதல. இறங்கி இறங்கி அரசாங்கம் வந்தது. யாரால் மாற்ற முடிந்தது? ஒரு தனி மாணவன், தன்னோடு சேர்ந்த மாணவன், அந்த மாணவர்களை ஒற்ற சிந்தனையா உள்ளவர்களாக மாற்றிதான் அந்த நாட்டிலே ஒரு பெரிய மகத்தான புரட்சியை இன்னைக்கு அங்கே கருப்பு இனத்திலிருந்தும் ஒரு அதிபர் வந்திருக்கிறார், வெள்ளை இனத்திலிருந்தும் அதிபர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையை மாற்றி அமைத்தது யார் என்றால் மார்டின் லூதர் கிங்கு தான். அவர் சொல்லுகிறார், எனக்கு ஒரு கனவு இருக்கிறது, நான் கனவு கண்டு கொண்டிருக்கிறேன், அந்த கனவை நனவாக்குவேன் என்று சொல்லுகிறார்.